வேலூர் மாவட்டம் காட்பாடியில் ரூபாய் 2 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள சார்பதிவாளர் அலுவலக கட்டடத்தை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு வணிகவரி பதிவுத்துறை அமைச்சர் திரு பி. மூர்த்தி அவர்கள் முன்னிலையில் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அரசு செயலாளர் திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ், இ.ஆ.ப. பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர், வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலெட்சுமி, குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி we. Amulu Vijayan, Vellore மாநகராட்சி மேயர் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார், மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் பாபு, மாநகராட்சி துணை மேயர் சுனில்குமார், முதலாவது மண்டலக்குழு தலைவர் திருமதி புஷ்பலதா வன்னியராஜா, காட்பாடி ஒன்றியக்குழு தலைவர் முற்றுப்புள்ளி வேல்முருகன், ஒன்றியக்குழு துணைத் தலைவர் சரவணன், ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சித்ரா மகேந்திரன், துணை பதிவுத்துறை தலைவர் திரு இ. அருள்சாமி, மாவட்ட பதிவாளர் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். மற்றும் காட்பாடி சார் பதிவாளர் திரு பிரகாசம், வேலூர் சார் பதிவாளர் பத்மபிரியா அவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஐந்தாவது வட்ட செயலாளர் விநாயகம் நன்றி உரையாற்றினார்.
எஸ். DURAIRAJ, DINAKURAL மாவட்ட செய்தியாளர், வேலூர்.